ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் அரசு ஊழியர்களின் பழைய ஓய்வூதிய திட்டம் அகவிலைப்படி உயர்வை தமிழக அரசு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதே போல் பார்த்திங்கன்னா மத்திய அரசும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். தமிழக அரசானது அரசு ஊழியர்களின் அகவிலைப்படியை ரெண்டு பர்சன்ட் உயர்த்தி இருக்குது. இதனால் அவர்களோட அடிப்படை சம்பளம் அதிகமாயிருக்கு. அதே போல் எட்டாவது சம்பள கமிஷனோட கொள்கையை மத்திய அரசு அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால் மத்திய அரசு ஊழியர்களோட சம்பளமும் மூணு சதவீதம் உயரப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் பார்த்திங்கன்னா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு பழைய ஓய்வூதிய திட்டம் நிறுத்தப்பட்டு புதிய ஓய்வூதிய திட்டம் கொண்டு வரப்பட்டது. தற்போது மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டத்தையே தொடர வேண்டும் என அரசு ஊழியர்கள் போராடி வருகின்றனர். தற்போது அதற்கான குழு இந்த மாத இறுதிக்குள் அறிக்கை சமர்ப்பிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதன்படியே பழைய ஓய்வூதிய திட்டம் நடைமுறைப்படுத்தப்படுமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும். இதற்கு அதிகம் செலவு பிடிக்கும் அப்படிங்கிறதுனால நிதி ஆதாரங்களை ஆராயவும் உத்தரவிடப்பட்டுள்ளது.